ஒரு வாய் சோறு கேட்கறேன்.
ஆமாமா.
அப்படிதானே?
இந்த போய் கிமிக்கு வந்தா ஆமாக்கு நான் அந்த ஏங்க சுவாமி.
இந்தா.
அம்மா, வெள்ளி தட்டு தங்க தட்டெல்லாம் இருக்குமில்ல, அதுல கடைசியா ஒரு தடவை நாங்க சாப்பிட்டுட்டு போயிடுறோம்.
ஆமா. இந்த கிழவி கூதிக்கு ஆசை பாத்தியா? அது கெழுத்து முண்டை. உனக்கு என்ன வேணும்? தங்க தட்டு.
தங்கத்தட்டு வெள்ளி தட்டெல்லாம் எல்லாம் ஏமாவன் சம்பாரிச்சுதானே.
யாருக்கு? உமா சம்பாதிச்சா யாருக்கு?
ஐயோ, நான் பணம்.
ஏய், எந்திரிக்க. என்ன இழுப்பு? என்ன நீ தப்பா சம்பாதி? இந்த சோக கட்டத்துல டேய் கமனம்,
அக்கா அக்கா சட்டரை மூடுங்க அக்கா. அக்கா சட்டரை மூடுங்க.
இந்த ரணகாலத்துல உங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஒரு சிரிப்பா.
இருப்பா இருப்பா, எதுவுமே நாங்க பேசலையே.
ஏய், சோறு போடுறியே கேள்வி.
டேய், என்னப்பா உனக்கு பிரச்சனை?
சாப்பாடு போடாட்டி போகுது. அந்த ஆரிய கூழாவது நீர் ஆகாரம் ஆரிய கூழாவது ஊத்தாயா
நீராகரம் கூழமா வெள்ளி தட்டு இருந்தா வரேன். புடிச்சுக்கோ.
ஏம்மா?
என்னது? ஏமா அம்மா மருமகளே, மகளே மகளே மருமகளே,
என்ன உடஞ்ச சட்டியோட மாதிரி தெரியுதே.
ஏய், போது கூதி முடி புரி.
ஏய், வெள்ளி தட்டு தங்கத்தட்டு இருக்கும், அது இல்லைன்னா செம்பிளிய தட்டு இருக்கும்.
ஆமா.
அதில் கொடுக்க வேண்டியதானே? என் ஓயாங்க அப்போ ஓத்து சம்பாரிச்சுதா எடுத்து வந்து குடுறி.
ஏய் ஏய், என் புருஷன் சம்பாதிச்சது என்ன மயிருக்கு நான் தரணும்?
ஏடி இங்க ஓட்டை கொண்டாந்து கொடுத்துருக்கிறிய?
போதும் உங்களுக்கு. நீ கூதி முடி கொள்ள போ. இது என்ன தெரியுமா?
ஆ
நாய் சாப்பிடுற எங்க வீட்டுல இருக்குதுல நாய், அது சாப்பிடுற தட்டு.
ஆ, அட நீ சாப்பிட்றதா? சரி சரி.
நாய் மாதிரி தெரியுதா?
அம்மா, கூழாவது நீராகிற மூத்தாய குடிச்சுப்பட்டு எங்கேயாவது போறோம்.
குடி குடி, இந்தா.
கொஞ்சம் செவி போய் எங்கம்மா ஊத்துற? அம்மா, குடிக்கலான்னு பார்க்கும்போது உப்பு இல்லம்மா.
உப்பு இல்லையா?
ஆ ஆ
ஏண்டி குடுக்கறத ஒழுங்கா குடிக்காம எல்லாத்தையும் கீழே புட்டு புட்டு உப்பு இல்ல அது இல்ல சொல்றீங்க.
ஆ ஆ ஆ மன்னவா,
வாய் வச்சுட்டு கம்மல் இருந்தா அந்த நீராகாரமாவது குடிச்சிருக்கலாம்ல.
என்னம்மா?
ரோசம் கட்டவங்களுக்கு மலுங்களுக்கு என்னமா இருக்குது?
அதான்
நம்ம தான் எல்லாம் நமக்கு எல்லாம் போயிருச்சு இல்ல, அந்த நீராகாரத்தை தான் குடிச்சிருக்கலாம்.
அதனால
கேட்டா அதையே போச்சு அம்மா.
சரி, போனா போயிட்டு போகுது. இனிமேல் படிக்கு நாம் இங்கு வாழ்வது நியாயம் கிடையாது.
அம்மா
யாராவது வந்தா
இன்றைய தினத்திலே என்னுடைய தாயாரும் தந்தையாரும் சென்று வியாபாரம் முடிந்து விட்டது. வியாபாரம் முடிந்திருந்தனால இப்பொழுது என்னுடைய தாயும் தந்தை இரண்டு பேருமே அசந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு தெரியாமல் ஓடி வந்து விட்டேன். சீக்கிர சீக்கிரமாக சென்று என்னுடைய தாயாரும் தந்தையாரும் என்னை சந்திக்க வேண்டும். புறப்படுகிறேன் இப்பொழுது.
ஐயோ ஐயோ அப்பா அப்பா ஐயோ ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ அம்மா அம்மா நான் மோசமா நான் போனேன் அம்மா. ஐயோ ஐயோ அப்பா அப்பா எனது தாயே அப்பா ஐயோ நான் மோசமா நான் போனேன் அப்பா. நான் யாருக்கு என்னம்மா துரோகம் செய்தேன் அம்மா? ஐயோ நான் பாருங்க அம்மா, நான் கவலாயே அம்மா அம்மா
கூத்து பார்த்துட்டு இருக்கிறான். எங்க?
ஐயோ நான் போனேங்க அம்மா, நான் பலியானே அம்மா
இதெல்லாம் வராது.
தந்தையே.
ஏதோ
பண்ணிட்டு ஒண்ணுக்கெல்லாம் அனுப்ப மாட்டான்.
ஐயோ அம்மா,
அவன் கிடக்குறாங்க எனக்கு.
அம்மா, அநியாயமாகவே நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தனோ தெரியவில்லையே, யாருக்கு என்ன பாவம் செய்தவனோ தெரியவில்லையே.
ஆ ஆ ஆ
10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்த பெற்றெடுத்த தாயும் தந்தை இரண்டு பேர்களுமே இந்த கோலத்திலே பார்க்கிறதை விட நான் சாவதே மேலும்.
ஆமா. ஆ
இந்த கோலத்திலே நான் பார்த்துக் கொண்டு இன்னும் நான் உயிரோடு இருப்பதா தாயே? அம்மா, அம்மா, தந்தையே, அம்மா, அநியாயம்.
மகனே, மகனே குருபத்ரா, அழுக வேண்டாம் கண்ணே. இதே இனிமேல் வரைக்கும் இந்த விஷயத்தை மறப்பது நியாயம் கிடையாது.
ஆமா.
எல்லாத்தையும் இன்றே உன்னிடத்துல சொல்லிவிடுகிறேன்.
என்னம்மா நடந்தது நம்முடைய அரண்மனையிலே?
உன்னுடைய மனைவியாகப்பட்ட குணமதியானவள் நீ வியாபாரத்துக்கு போற நேரத்துல நீ அவளை ஒன்னும் சரியா கவனிப்பதில்லையாமா.
சரி. ஓஹோ.
அதனால் படிக்கு நீங்க இருக்கிற வரைக்கும் உன்னுடைய பையன் என்னை சந்தோஷமா வச்சிருக்க மாட்டாரு.
ஆமா.
நீங்க செத்தாதான் பரவாயில்லன்னு சொல்லி நீ வியாபாரத்துக்கு ஒவ்வொரு முறை போகிற நேரத்துல எல்லாம் அடித்து உதைத்து சித்திரவதை செய்து எங்களுக்கு சரியா சாப்பாடு கூட போடுறதில்லப்பா.
நாசக்காரி, நயவஞ்சிக, சதிக்காரி, பழிக்காரி, அநியாயமாகவே நம்முடைய அரண்மனையில புகுந்து இப்படியெல்லாம் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறாளா?
ஆமா. ஆ ஆ அதன் பிறகு இன்றைய தினத்திலே இனிமேல் வரைக்கும் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, எங்கேயாவது ஒரு ஆத்துலயோ குளத்திலேயோ கிணத்துலயோ விழுந்து செத்து போயிடுங்கன்னு சொல்லி அடிச்சு விரட்டிட்டா.
அப்படியா?
எங்க ஒருவேளை இந்த விஷயத்தை உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா
ஆமா
ஆமா.
நாளைக்கு உன்னுடைய குடும்பம் உன்னுடைய வாழ்க்கை கெட்டுவிடும் அல்லவா?
ஆமா.
நீ கோவப்பட்டு அவளை அடிச்சிருவ, அவ கோவிச்சுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாருன்னா உன்னுடைய வாழ்க்கை வீணாயிரும் இல்ல.
போயிடுவா.
ஏம்மா,
அதனாலதான் இத்தனை காலமா உங்ககிட்ட சொல்லாம இருந்தப்பா.
அநியாயமாகவே மருமக கிட்ட போய் அடி உதை அத்தனையோ தாங்கி கொண்டு இருந்தானாலும் பெத்த மகனுடைய குடும்பமானது நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு எண்ணத்துக்காக
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாப்பா.
ஆமாப்பா,
மருமக கிட்ட அடியெல்லாம் வாங்கி உதையெல்லாம் வாங்கி அப்ப அந்த மருமகளை பெருகு புகழோடு பேசிக்கொண்டு வருகிறாயே.
ஆ ஆமா கண்ணு,
தாயே, தர்மத்தோடு பேசுகிறாயா?
உன்னுடைய வாழ்க்கை அழிந்து விடக்கூடாது அல்லவா?
என்னுடைய குடும்பமானது,
நாங்க எங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
முடிந்து விட்டது.
நாங்க வீடு போங்குது, காடு வாழ வாங்குது,
வா வாங்க.
ஓஹோ,
நாங்க சாகக்கூடிய காலம் ஆகி போச்சு.
என்னுடைய குடும்பம் நல்லா, நான் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு எண்ணத்துக்காக
அதுக்காக தான் இத்தனையும் நாங்க பொறுமையா தாங்கிட்டு இருந்தோம் அப்பா.
இத்தனை அடையாளம் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமா.
ஆமா.
சரியம்மா, இருந்தாலும் நீங்க ரெண்டு பேருமே சிறிது நேரம் இந்த இடத்துல ஓய்வெடுத்துட்டு இருங்க.
ஆ ஆ ஆ சரி.
அரண்மனையில சென்று என்னுடைய மனைவியை சந்தித்து பார்த்துவிட்டு பிறகு வந்து உங்களை சந்திக்கிறேன்.
ஆ ஆ கண்ணு, அவசரப்பட்டு கோவிச்சுட்டு அவளுக்குன்னு அடிச்சிடாதப்பா.
அம்மா, அம்மா,
ஆமாப்பா.
அவளுக்கு அரை புத்தி, அதனால அவ ஏதோ தெரியாமலே நடந்து விட்டா.
ஓஹோ, அம்மா, கோபமா இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லி பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஏதாவது பேசுறதாலும் திட்டு திட்டு, ஆனா அடிக்க வேண்டாம்.
அப்படி இருக்கும் பொழுது நான் ஏதாவது தவறு செய்வேனா? அப்படியா அம்மா?
நாங்க இனிமேல் சன்னியாசம் போயிடுறோம்ப்பா. நீயும் உன் பொண்டாட்டியோட சந்தோஷமா இருங்க.
சந்தோஷமா இருங்கப்பா.
ஒரு காலம் முடியவே முடியாத தாயே.
ஆ
10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்து பெற்றெடுத்த தாய், பெற்றெடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் துரோகம் செய்தால் அந்த குழந்தையானது வாழ்க்கையில முன்னுக்கு வரவே வர முடியாது.
ஆ ஆ ஆ
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க கவலைப்பட வேணாம்.
ஆ
இந்த இடத்துல இருங்க, பிறகு வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். போய் வாருங்க, போய் வாருங்க.
ஆகட்டும்.